எத்தனை முறை வந்தாலும் சலிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா அது நம்ம நியூ இயர் தாங்க. அதே மாதிரி சலிக்காத இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா நம்ம நியூ இயர்ல எடுக்கிற ரெசல்யூஷன் தான். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப எத்தனை வாட்டி எடுத்தாலும் நமக்கு சலிப்பே வர மாட்டேங்குது இல்லையா? நாம என்ன பண்றது, நாம கரெக்டாக தான் இருக்கோம். அந்த ரெசல்யூஷன் தான் நம்ம கூடவே வராமல் பாதியிலே நின்று போயிடுது. ஆனால் இந்த வருஷம் பாருங்க, எப்படியாவது தொடர்ந்து நான் ஜிம்முக்கு போக தான் போகிறேன். பக்காவாக டயட்டை ஃபாலோ பண்ண தான் போகிறேன். ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடவே போகிறது இல்லை. நல்ல வெயிட்டை குறைச்சி செம்ம ஃபிட்னஸாக மாற போகிறேன். இனிமேல் குடிப்பழக்கமே இருக்க போகிறதில்ல, எல்லாத்தையும் விட்டுற போகிறேன். இந்த நியூ இயருக்கு அப்புறம் அதை தொடுற மாதிரி இல்லை. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண போகிறேன். அவங்களும் எனக்கு தேவையே இல்லை. இன்னைக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு நான் போயே ஆகணுங்க. இந்த மாதிரி தானே ஒவ்வொரு வருஷமும் நம்ம நியூ இயரை கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம். ஹாய் my dear family, எல்லாருக்கும் வணக்கம். Wish you happy new year to all. இந்த நியூ இயர் வந்தாலே பார்த்தீங்கன்னா நமக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும் வந்துடுது. அது எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னெலாம் தெரியல. செம்ம ஜாலியாக மைண்ட் இருக்குது. எனக்கும் இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் நிறைய பேரை மீட் பண்ணுவோம், ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுவோம், ரொம்ப ஜாலியாக இருப்போம். இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் அழகான ஒரு ஸ்மைல் வேறு எல்லாருக்கும் வருது இல்லையா? இப்படியே இந்த வருஷம் பூரா கடைசி வரைக்கும் இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. அப்படி தான் வேணும். ஆனால் என்ன ஆகுது, நம்ம எடுத்த ரெசல்யூஷன் பாதியிலே எங்கேயோ ஸ்ட்ரக் ஆகி நின்று போயிடுது. அதால் மைண்டு ஃபுல்லாக டென்ஷன் ஆயிடுறேன். இருக்கிற ஸ்மைல் எல்லாம் போயிடுது எனக்கு பாதியிலே. இப்படி தான் ஒவ்வொருத்தர் மனசுலையும் இருந்திருக்கும். காட்டுக்கே சிங்கம் தான் ராஜாவாக இருந்தாலும் அது ஓடி வேட்டையாடினா தான் அதோட பசி தீரும். இல்லை இல்லை நான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டு மற்ற அனிமல்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சுட்டு மரத்தடியிலே படுத்து கிடந்ததுன்னா அது பட்டினி கிடந்தே சாக வேண்டியதுதான். அதே மாதிரி தான் நம்ம நியூ இயர் அப்போ நிறைய ரெசல்யூஷனுங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா நிறைய கோல்லாம் செட் பண்ணியிருந்திருப்போம். அந்த கோலை நோக்கி நாங்கள் அசைஞ்சமா அசைலையான்னு யோசிச்சு பார்த்தோம்னா அசைஞ்சிருக்கவே மாட்டோம். அதனால தான் நம்ம ரெசல்யூஷன் ஃப்ளாப் ஆகிருக்கும். போன வருஷம் அவர் எடுத்த மெடிக்கல் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேட் இருக்குது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, உடனே வெயிட்டை குறைங்கன்னு டாக்டர் சொன்னார். இவரும் பார்த்தீங்கன்னா நிறைய வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒன்றாந்தேதியிலேருந்து போயிட்டே இருந்துச்சு. இடையில இந்த பொங்கல் ஒன்று வந்தது. அப்போ ஒரு பிரேக் எடுத்தாரு பாருங்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப காலையில் எழுந்திருக்கிறதே பயங்கர கஷ்டமாயிடுச்சு தூங்கி பழகிட்டதுனால. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் பயங்கர பிஸி ஆச்சு, நேரமே இல்லைங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. இப்படி தான் அவனும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நல்ல முடிவு பண்ணி வச்சிருந்தான், எப்படியா இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தே தீரணும் அப்படின்னு ரெசல்யூஷன் எடுத்தான். இந்த பாழா போன மொபைலில் போயிட்டு சப்ஜெக்ட்டுக்கான நோட்ஸை தேட போனான். அந்த நேரத்தில் ரீல்ஸ் ஒன்று குறுக்க வந்துச்சு. அப்படியே ஒன்னே முக்கால் மணி நேரம் இழுத்துக்கிட்டே போச்சு. இது ஒரு நாளோட போயிருந்தா பரவாயில்ல, தினம் இப்படியே போனதுனால அவனோட ஃபர்ஸ்ட் ரேங்க் ரெசல்யூஷன் அப்படியே பாதியிலே நின்று போச்சுங்க. அவருக்கு பயங்கர ஆசை போன வருஷம் எப்படியாவது நம்ம சொந்த பந்தெல்லாம் மதிக்கிற மாதிரி மணி பார்க்காம வேலை பார்த்து எக்கச்சக்கமாக பணத்தை சம்பாரிச்சு பயங்கரமாக வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சாரு. அப்படிதான் ஒரு மாதம் டைம் பார்க்காம உழைச்சாரு. நிறைய இன்கமும் வந்துச்சு. நம்ம மணி பார்க்காம வேலை பார்த்தா நிறைய மணி பார்க்கலான்னு சொன்னாங்கல்ல, அது உண்மைதாங்கிறதும் புரிஞ்சுது.
ஆனால் ஈவினிங் ஆறு மணி ஆச்சுன்னா என்னன்னே தெரிலங்க, வேலை செய்யவே பிடிக்க மாட்டேங்குது, வெறுப்பாக இருக்குது. ஃப்ரெண்டு வேறு ஃபோன் பண்ணி கூப்பிட்றான், வீட்டில் வேறு ப்ரெஷர் வந்துரு வந்துருன்னு கூப்பிட்றாங்க. இதால் தொடர்ந்து இந்த ஒரு மாதத்துக்கு மேலே உழைக்க முடியாதனால கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு குழப்பம் மட்டும் வந்துருச்சு. எப்படி தான் இந்த அம்பானி, எலான் மஸ்க்கு, பில்கேட்ஸ் இவங்கெல்லாம் ரொம்ப நேரம் பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே உழைச்சாங்கன்னு புரியவே இல்லை. அதுதான் குழப்பமாகவே இருந்துட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்கும் நல்லா தெரிஞ்சுது. நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவள் ஜங்க் ஃபுட்டை ஸ்டாப் பண்ணா, ஃபாஸ்ட் ஃபுட்டை ஸ்டாப் பண்ணா, நல்ல ஹெல்த்தியாக சாப்பிட ஆரம்பிச்சா, அவளுக்கு இருந்த பிசிஓடி குறைய ஆரம்பிச்சுதான். இந்த மார்ச் மாதம் வரைக்கும் தாங்குச்சு. அந்த மார்ச் மாதத்தில் ஃப்ரெண்டோட பர்த்டே வந்தது. அன்னைக்கு பிடிச்சது தான் பிரச்சனை. அன்னைக்கு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சதும் அதுக்கப்புறம் ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் போயிடுச்சு, கண்டினியூ பண்ணவே முடியல. இஷ்டத்துக்கு சாப்பிட ஆரம்பிச்சதும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா பிசிஓடி ஸ்டார்ட் ஆகி இரகுலர் பீரியட்ஸில் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கைனகாலஜி ட்ரீட்மெண்ட்டு, ப்ரெக்னன்சியில் பிரச்சனை எல்லாம் தெரியுது. ஆனால் ஏன் இப்படிலாம் மிஸ் பண்ணுறோன்னா தெரியல. இப்படி தான் ஒவ்வொருத்தரும் நம்மளோட ரெசல்யூஷனை பார்த்தா ஏதோ ஒரு காரணத்தால் மிஸ் பண்ணிட்டோம். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன வாழ்க்கை, என்ன லைஃப் ஸ்டைல் இருந்ததோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் நமக்கு நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அளவுக்கு அதிகமான கோலை செட் பண்ணுறோம், அதை ஷார்ட் டைமில் முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம். இந்த மாதிரி டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மனசெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகி பதட்டம் ஆகிடும். அதனால கரெக்டாக முடிவெடுத்து அதை முடிக்க முடியாது. முடியலன்னு நினச்சிட்டு நம்ம பாதியில் அதை விட்டுடுறோம். நல்ல ஸ்ட்ராங்கான பீரோ, நல்ல ஸ்ட்ராங்கான உட்டு கதவு, நல்ல ஸ்ட்ராங்கான பாக்ஸ், உட்டு பாக்ஸ், ஏன் நல்ல சிமெண்ட்டு தர செவுரு, இதெல்லாம் கூர்மையான பல்லால கட்டிச்சு ஓட்டை போட்டு உள்ளே வந்த எலி நம்ம வீட்டில் இருக்க மொத்த பொருளையும் நாசமாக்கிடும். ஆனால் சாதாரண எலி பொறிக்குள்ளே மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கடிச்சு தள்ளிட்டு வெளில வரவே தெரியாது. ஏன் தெரியுமா? அது மைண்டு ஃபுல்லாக டென்ஷன் ஆகிடும், பதட்டம் ஆகிடும். அது மைண்டு அமைதியாக இருந்திருக்காது. அந்த மாதிரி டயத்தில் தெளிவான முடிவெடுக்க முடியாது. இந்த மாதிரி தான் நம்ம ரெசல்யூஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவசரமாக முடிக்கணும்னு பதட்டமாகறோம். அப்போ சின்ன சின்ன தடங்கள் வரும்போது என்ன நினைக்கிறோம், இது முடியாதுன்னு நினச்சி முடிவெடுத்து அப்படியே ட்ரா பண்ணிடுறோம். நம்ம எல்லாருமே நியூ இயர் அன்னைக்கு சந்தோஷமாக இருந்தோம் இல்லையா? அந்த சந்தோஷம் மாதிரியே இந்த இயர் ஃபுல்லாக இருக்கணும், எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம். இடையில சின்ன சின்ன பிரச்சனை வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? இந்த நியூ இயர் எனக்கு செட் ஆகலைங்க, எதுவுமே உருப்பு இல்லைன்னு சொல்லி முடிச்சிடுறோம். வீட்டில் பெரியவங்க இருந்தால் பேசி பாருங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொதிகை டிவியில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஒளியும் ஒளியும்னு சொல்லிட்டு அஞ்சு பாட்டு போடுவாங்க. சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு நல்ல தமிழ் படம் ஒன்று போடுவாங்க. ஒரே ஒரு டப்பிங் சீரியல் ஜுனுன்னு சொல்லிட்டு டெய்லி ஓடிட்டு இருக்கும். வாரத்தில் ரெண்டு நாளாக மூணு நாளாக ஓடி இருக்கும். அன்னைக்கு அவங்க அனுபவிச்ச அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஆயிரம் சேனல் வந்தும் நம்மெல்லாம் அனுபவிக்கவே இல்லை. ஏன்னா அளவுக்கு அதிகமாக சந்தோஷம் வரும்போது திகட்டி போர் அடிச்சு போயிடுது. லைஃபும் அப்படிதாங்க. ரொம்ப ஜாலியாகவே டெய்லி வருஷம் பூரா இருந்துச்சுன்னா போர் அடிச்சு போயிடும். அப்பப்போ சின்ன சின்ன அப் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக ஸ்ட்ரகிளோட போகும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் சொன்னதும் உடனே பொதிகை டிவியெல்லாம் சொன்னேன், என் ஏஜ் என்னவா இருக்குன்னு கணக்கு போடாதீங்க. உங்கள் அம்மாவோ பாட்டியோ உங்களுக்கு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி எங்கள் அம்மா எனக்கு சொன்னது தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதனால் போன வருஷம் நடந்த மாதிரி நம்ம ரெசல்யூஷன் ஃபெயில் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கோல் செட் பண்ணுற விஷயம் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியாத ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் சொல்ல வேண்டிய கட்டாயம், அதனால் இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். போன வருஷம் நம்ம எடுத்த ரெசல்யூஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய கோல் நடந்திருக்கும், பாசிட்டிவாக சக்ஸஸ் வந்திருக்கும். ஒரு சில கோல் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் வராமல் முடிஞ்சிருக்கும். அதுதான் நம்மளோட பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கும். அதை பற்றி அனலைஸ் பண்ணுங்க. எதனால் அந்த கோல் நமக்கு நடக்கலை, நாம் அதை முயற்சி பண்ணி நடக்கலையா, இல்லை முயற்சி பண்ணி பாதியில் விட்டதுனால நடக்கலையா, இல்லை அதை ஆரம்பிக்கவே நம்ம இல்லை அதனால் நம்ம கோல் நடக்கலையாங்கிறத ஃபர்ஸ்ட்டு அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வருஷத்துக்கான கோலை எழுத ஆரம்பிங்க. அதில் போன வருஷம் மிஸ் ஆன கோலை ஃபஸ்ட்டாக எழுதிக்கோங்க. அதையும் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே கோல் செட் பண்ணும்போது ஒரேடியாக ஒரு வருஷத்துக்காக எழுதாமல் ஒரு ஷார்ட் டேர்ம் கோல், ஒரு மிட் டேர்ம் கோல், ஒரு லாங் டேர்ம் கோல், இந்த மாதிரி மூணு டைப்பாக பிரித்து அதை கேரி ஓவர் பண்ணி அதை தனித்தனியாக பிரித்து எழுத கற்றுக்கோங்க. அப்புறம் இது கூட அத்தனை பேரும் ஒரு முக்கியமான ரெசல்யூஷன் நம்ம எல்லாருமே எடுக்க வேண்டியது இருக்குது. RD Fitness ஃபேமிலியில் எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கோபப்படாமல் பேசணும், அன்பாக பாசமாக நடந்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்மளால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள், அது தர்மமாக இருக்கலாம், இல்லை கான்ட்ரிபியூஷனாக இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். படிக்கிற பசங்க நல்லா நான் டெய்லி படிக்கணும். அதே போல் ஆரோக்கியத்துக்காக பார்த்தீங்கன்னா டெய்லி நான் எக்ஸசைஸோ வாக்கிங்கோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷார்ட் டேர்ம் கோல்குள்ளே கொண்டு வந்துருங்க, லாங் டேர்ம் கோலில் வச்சிடாதீங்க. தினம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் லைஃப் ஜாலியாக போயிட்டுருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டு நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா இந்த கடவுளுக்கு கண்ணே கிடையாதா, என்னை மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ஹெல்த்தியாக தானே இருந்தோம். இன்றைக்கி தானே நம்ம கண்ட சாப்பாடை சாப்பிட்டு ஜங்க் ஃபுட்டு அந்த மாதிரி இஷ்டத்துக்கு சாப்பிட்டு எக்ஸசைஸ் பண்ணல, வாக்கிங் பண்ணல, உட்காந்தே இருந்து நம்ம உடம்பை கெடுத்துக்கிட்டோம். அதனால் அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக எல்லாருமே ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ நம்ம வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டே வாழணுங்க. எங்கேயுமே வந்து நம்ம வந்து எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது நமக்கு குறையாவே தான் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி கூலி வேலை பார்க்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையை அவங்க அனுபவித்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நாம் அப்படி கிடையாது. நம்ம யாரோட வாழ்க்கையோ பார்த்துட்டு நான் அந்த மாதிரி ஆகணும் இந்த மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையில் தேடலோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தேடிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க, வாழ்ந்துக்கிட்டே தான் நம்ம தேடணும். நம்ம தேடி முடிச்சிருவோம் அப்படின்னு கண்டிப்பாக முடிவே கிடையாதுங்க. ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடினோம்னா அந்த விஷயம் கிடைச்சிருச்சுன்னா அதோட நிற்க மாட்டோம், இன்னொரு விஷயத்துக்காக நம்ம ஓட ஆரம்பிப்போம். அப்போ வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியாது, ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ரசித்து சிரித்து வாழ கற்றுக்கோங்க. ரசிக்க தெரிஞ்சவனுக்கு இருட்டு கூட அழகுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஸ்ட்ராங்கான தேரு தானே அப்படின்னு சொல்லிட்டு கடலில் கொண்டு ஓட்ட முடியாது. அதே மாதிரி கடலில் ஓடுற கப்பலை கொண்டாந்து ரோட்டில் ஓட்ட முடியாது. அவன் அதை பண்ணுறான் இவன் இதை பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மண்டையை போட்டு உடச்சிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வருமோ அதை சந்தோஷமாக பண்ணுங்க, ஈடுபாட்டோட பண்ணுங்க.
கரெக்டாக பண்ணுங்க, டெய்லி பேசிஸில் பண்ணுங்க, நம்ம நினச்ச விஷயம்லாம் கிடைச்சிரும். இந்த பிரபஞ்சம் இருக்குல்ல, நம்ம என்ன கேட்குறோமோ ரெசல்யூஷனாக அதை கொடுக்க காத்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்குதுங்க. நம்ம ஒரே ஒரு அடி எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது நூறு மடங்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுமா. நம்ம எடுத்தே வைக்கல அப்படின்னா அதுவும் சப்போர்ட்டே பண்ணாது. கடைசியாக ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிட்டு நான் உடனே முடிச்சிடுறேன். ஒரு பிச்சைக்காரன் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் டெய்லி பிச்சை எடுக்கிறதா அவரோட வேலையாகவே இருந்துச்சாம். அவர் பிச்சை எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் போய் நின்றுட்டு, அம்மா தாயே பார்வதி அம்மா பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அந்தந்த வீட்டில் இருக்க அம்மாலாம் பார்த்தீங்கன்னா மனசு மாறி பிச்சை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் அவர் வாழ்க்கை போயிட்டே இருந்திருக்குது. இவர் பார்வதி அம்மா பார்வதி அம்மான்னு கூப்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலோகத்தில் இருக்க அந்த பார்வதி அம்மா காதில் விழுந்துருச்சான். அந்த அம்மாவுக்கு பயங்கரமான மன உளைச்சல். ஐயோ இவன் நம்ம பேரை சொல்லி கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தாய் இல்லை அப்படிதான் இருப்பாங்க. அவர் அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார்ட்ட, அதாவது பரமசிவன் ஐயாட்ட போயிட்டு, இந்த மாதிரி வந்து என்னால் ஒருத்தவன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, அவனுக்கு போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றார். அவர் சொல்கிறாரு, பரமசிவன் இல்லையா அவரு, அவருக்கு எல்லாம் தெரியும் இல்லை. அவர் சொல்கிறாரு, அவன் தலைவிதி அப்படிதான், அவன்லாம் மாற மாட்டான், உற்று அப்படின்றார். நோ, நீங்கள் எனக்காக பண்ணி தான் ஆகணும் அப்படின்றார். ஹஸ்பண்டுக்கு பயங்கர டென்ஷன். யார்? பரமசிவன் சாருக்கு. அவர் வந்து ஒய்ஃபோட ப்ரெஷர் தாங்காமல் அந்த பார்வதி அம்மாவால் நேராக மாறு வேஷத்தில் பூலோகத்துக்கு போகிறார். போயிட்டு அந்த பிச்சைக்காரனை போய் மீட் பண்ணுறாரு. அவர் ஒரு பார்க்கில் உட்காந்து இதை பிச்சை எடுத்து சாப்பிடுவது பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே, நான் வந்து ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பிச்சைக்காரன் பயங்கர எமோஷனோட, செம்ம சார், நான் எல்லா ஏரியாவிலையும் ஆளை போட்டு பிச்சை எடுப்பேன். இவர் பிஸ்னஸை விரிவுபடுத்துகிறாராம். இதை சொன்ன உடனே அவருக்கு செம்ம டென்ஷன் ஆகி கோவமாகி மேலே போயிட்டார். இதெல்லாம் அந்த பார்வதி அம்மாவும் மேலே இருந்து பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே மனசு உடஞ்சி சரி ஓகேன்னு சொல்லி விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் விடிஞ்சிருச்சு. திரும்பவும் இவர் வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறாரு. அம்மா பார்வதி அம்மா தாயே பிச்சை போடுங்கன்றாரு. அந்த அம்மாவுக்கு திரும்பவும் திடுக்குன்னு தூக்கி போடுது, என்னடா இவன் நம்மளையே சொல்கிறான், நம்ம ஏதாவது பண்ணி இவனை மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுத்துட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, நாமளே இதை டீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோல்டு காயின் எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி அவன் நடந்து வரும்போது ரோட்டில் வழியில் போட்டுருவோம், அவன் எடுத்துகிட்டு போயிட்டு விற்று பொழைச்சி பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு முடிவு பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவன் ஒரு வீட்டில் வந்து அம்மா தாயே பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு சாப்பாடை வாங்கிட்டு மூவ் பண்ணுறாப்புல. அந்த டயத்தில் இவர் ஒரு பிளான் போடுறாரு. ஒருவேளை நாளைக்கு நமக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு குச்சை எடுக்கிறாரு. போயிட்டு அந்த இடத்துல ரோட்டில் கிடக்கிற குச்சை எடுக்கிறாரு. இந்த அம்மா அவர் வர்றாருன்னு சொல்லிட்டு மூட்டையை தூக்கி வழியில் போடுறாங்க. குச்சை எடுத்தவர் பார்த்தீங்கன்னா நேராக கண்ணை மூடிக்கிட்டு குச்சை ஊனிக்கிட்டே தடவி தடவி அப்படியே அடுத்த வீட்டுக்கு கிராஸ் பண்ணி போறாரு. போகிற வழியில அந்த பொன் பொற்குவியல் மூட்டை இருக்குல்ல, அது இவர் காலில் தடுக்குது. உடனே இந்த பிச்சைக்காரன்ல எவனோ பாரு கல்லை தூக்கி அந்த ரோட்டில் போட்டிருக்கான், உருப்பிடுவானா இவன் அப்படின்னு சொல்லிட்டு உதச்சி தள்ளி விட்டுட்டு திரும்பவும் குச்சை ஊனிக்கிட்டே பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு வாசலை போய் ரீச் பண்ணிட்டார். போய் கண்ணை திறந்து பார்க்குறாரு, பக்கத்து வீட்டு வாசல் வந்துருச்சு. இவருக்கு ஒரே ஹாப்பி, இனிமே கண்ணே போனாலும் நான் பிச்சை எடுத்துப்பேன், எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாய் ஜாலி ஆகிட்டாராம்.
இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல ரூபத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வாய்ப்பு நிறைய வரும். அது மனுஷனாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், தடைகள் மாதிரி தெரியலாம், காலில் தடுக்குதே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம உதச்சி தள்ளின மாதிரி இல்லாமல் அதையெல்லாம் நம்ம வாய்ப்பாக பயன்படுத்தியிருந்தோம்னா போன வருஷமே நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சாதிச்சிருக்கலாம். அது போனது போனதாக இருக்கட்டுங்க. இந்த வருஷம் எந்த தடைகள் வந்தாலும் அதை தடையாக நினச்சி பயந்து போகாமல் அதை ஃபேஸ் பண்ணுங்க. அதுக்குள்ளே தான் நம்ம வாய்ப்பு இருக்குது. நம்ம லைஃப் ரொம்ப பிரகாசமாக பிரைட்டாக மாற போகுது. லைஃப்பை ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம தாண்டும் போதெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதை கிராஸ் பண்ணி போக முடியும். இந்த நாள் ரொம்ப இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை ரொம்ப சூப்பராக காத்துக்கிட்டு இருக்குது நமக்காக. அதை வாழ பழகிப்போம். So one second wish you happy new year to all. Thank you so much. Love you all.